kerala ayurveda சிகிச்சை எடுப்பதற்கு முன்பு தெரிந்து கொள்ள வேண்டியவை. கடவுளின் தேசமான கேரளா சுற்றுலா உணவுக்கு பெயர் போனது போலவே ஆயுர்வேத சிகிச்சைகளுக்கு மிகவும் புகழ் பெற்றது. உடல் வலி, மன அழுத்தம் தொடங்கி சர்க்கரை வியாதி, கேன்சர் என பல வகையான பிரச்சனைகளுக்கு ஆயுர்வேத சிகிச்சைகள் கேரளாவில் அளிக்கப்படுகின்றன. ஆயுர்வேத சிகிச்சை எடுத்துக் கொள்வதற்கு முன்பு நீங்கள் தேர்ந்தெடுத்த ஆயுர்வேத மையத்தில் ப்ரீ புக்கிங் செய்ய வேண்டும். பின்பு அங்கு இருக்கும் மருத்துவர் உங்களுடன் வீடியோ காலில் முதலில் உரையாடுவார். பின்பு எந்த பிரச்சனைக்கு சிகிச்சை எடுக்க வேண்டுமா அதை பற்றி கூறி தேவைப்படும் இரத்த பரிசோதனை முதலில் எடுக்க வேண்டும். ரிசல்ட் வந்து அதை ஆயுர்வேத மருத்துவருடன் கலந்து பேசிவிட்டுதான் பின்பு கேரளா கிளம்பி செல்ல வேண்டுமாம். பேக்கேஜ் முறையில் சிகிச்சைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். தங்குமிடம், உணவு என எல்லாமே அதில் அடங்கிவிடும். டாக்டர் எத்தனை நாட்கள் சொல்கிறாரோ அத்தனை நாட்கள் அங்கு தங்கி சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். இந்த ஆயுர்வேத சிகிச்சையில் முழுக்க முழுக்க ஆர்கானிக் உணவுகள் மட்டுமே வழங்கப்படும். உங்களுக்கு ஏற்ற டயட் போன்ற உணவுகளை அவர்களே சமைத்தும் கொடுத்து விடுவார்களாம்.